வணக்கம். இன்னைக்கு நாம இந்தியாவின் ரொம்ப முக்கியமான ஒரு போர் விமான திட்டம் AMCA பத்தி கொஞ்சம் விரிவாக பேச போறோம். இந்திய அரசாங்கம் இப்போ இந்த ஐந்தாம் தலைமுறை விமான திட்டத்துக்கு, அதாவது AMCAக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இது ஏன் இவ்வளவு முக்கியம்? ஏன் அமெரிக்கா, ரஷ்யா மாதிரி நாடுகள் கூட இதை கவனிக்கிறாங்க? இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
இந்த AMCA திட்டத்துக்கு அரசு ஒப்புதல் கொடுத்ததோட இல்லாம 2031க்குள்ள ஒரு முன்மாதிரி, அதாவது ஒரு புரோட்டோடைப் உருவாக்கணும்னு ஒரு டார்கெட் செட் பண்ணிருக்காங்க.
ஆனா இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த தடவை வெறும் அரசு நிறுவனங்கள் மட்டும் இல்லாம தனியார் கம்பெனிகளுக்கும் கதவு திறந்திருக்கு. ஏன் வெளிநாட்டு கம்பெனிகளோட கூட்டு முயற்சிக்கும் கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது முன்னாடி நாம பார்க்காத ஒண்ணு இல்லையா?
இது ஒரு பெரிய மாற்றம். அதாவது யார் டெக்னாலஜிலையும் உற்பத்தி திறன்லையும் பெஸ்ட் ப்ரொபோசல் கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு இந்த பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
அப்படின்னா ஒரு இந்திய தனியார் நிறுவனமா இருக்கலாம், இல்ல வெளிநாட்டு பார்ட்னரோட சேர்ந்த இந்திய நிறுவனமாவும் இருக்கலாம்.
இது இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி சூழலையே மொத்தமா மாத்தக்கூடிய ஒரு விஷயம்.
கேட்க நல்லா இருக்கு. பாதுகாப்பு மாதிரி ஒரு சென்சிட்டிவ் துறையில பிரைவேட் கம்பெனிஸ், அதுவும் வெளிநாட்டு கூட்டுறவோட, இதுல தொழில்நுட்ப பாதுகாப்பு, ப்ராஜெக்ட் டிலே எல்லாம் வராதா? இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்?
சவால்கள் இல்லாம இல்ல, நிச்சயமா இருக்கு. அது அரசாங்கம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். ஆனா இந்த உள்நாட்டு முயற்சி ஒரு பக்கம் தீவிரமாகறதால வெளிநாட்டுல இருந்து விமானங்கள் வாங்குறதுல ஒரு மாற்றம் தெரியுது.
குறிப்பா அமெரிக்காவோட F-35, ரஷ்யாவோட Su-57 பத்தின பேச்சுகள் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுதே.
அதிக எண்ணிக்கையில இந்த விமானங்களை வாங்குற திட்டம் இப்போதைக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது.
உலகம் ஆறாம் தலைமுறைக்கு போறதாலயா, இல்ல வேற ஏதாவது?
ரெண்டுமே சொல்லலாம். ஒன்னு, உலகம் அடுத்த ஜெனரேஷன், அதாவது ஆறாம் தலைமுறை விமானங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்னு உங்க கிட்ட இருக்கிற குறிப்புகள்ல ஆபரேஷன் சிந்தூர்னு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அனுபவத்துக்கு அப்புறம் பாகிஸ்தானை சமாளிக்க இப்போதைக்கு F-35, Su-57 மாதிரி விமானங்கள் தேவையில்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். குறிப்பா அந்த ஆபரேஷன் அப்போ பாகிஸ்தானோட சீமா தயாரிப்பு HQ-9 air defence system அது சரியா வேலை செய்யலன்னு தெரிய வருது. இந்திய விமானங்களால அதோட சிக்னல்களை சுலபமா ஜாம் பண்ண முடிஞ்சதாவும், அப்புறம் இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் ஏர்ஸ்பேஸ்க்குள்ள போய் டார்கெட் அடிச்சிட்டு திரும்பினதாகவும் சில தகவல்கள் சொல்லுது. இதுக்கு சேட்டலைட் படங்களும் ஆதாரமா இருக்குன்னு சொல்லப்படுது. பாகிஸ்தானோட S-400 அழிக்கப்பட்டதா சொல்றதுக்கெல்லாம் ஆதாரம் இல்லை.
அந்த பகுதி பாதுகாப்பு சூழல் இப்போதைக்கு இந்தியாவுக்கு கொஞ்சம் சாதகமா இருக்கிறதா உங்க தகவல்கள் காட்டுது.
பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற HQ-9 system BrahMos ஏவுகணையோ இந்தியா ஃபைட்டர் ஜெட்ஸையோ இல்ல ட்ரோன்களையோ தடுக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்ததா தெரியல. அவங்களால உடனே S-400 மாதிரியோ இல்ல அமெரிக்க தாடு மாதிரியோ வாங்கவும் பொருளாதாரம் இடம் கொடுக்காது.
சரி, அதே சமயம் இந்தியாவோட S-400 நல்ல செயல்பட்டதாவும் சொல்றாங்க.
இதனால இந்தியா இன்னும் S-400 வாங்கவும் அதே சமயம் நம்ம உள்நாட்டு தயாரிப்பான ப்ராஜெக்ட் குஷா மாதிரி திட்டங்கள்ல கவனம் செலுத்தவும் வாய்ப்பு அதிகம்.
இந்த AMCA லட்சியமெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதுல ஒரு பெரிய முட்டுக்கட்டை இருக்கே, அதாவது என்ஜின். நம்மளோட தேஜாஸ் விமானத்துக்கே காவேரி என்ஜினை முழுசா கொண்டு வர முடியலையே. மெட்டலர்ஜி பிரச்சனை, உலக தரமான உபகரணங்கள் இல்லைன்னு பல சிக்கல் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஐந்தாம் தலைமுறை AMCக்கு என்ஜின் எங்கிருந்து வரும்?
இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. AMCA திட்டத்தோட மைய சவாலே இதுதான். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சாம் தலைமுறை விமானம் வச்சிருக்கிற மூணு நாடுகளுமே அமெரிக்கா, சீனா, ரஷ்யா அவங்க சொந்த என்ஜின் தான் பயன்படுத்துறாங்க.
F-22, F-35, J-20, Su-57 எல்லாத்துக்குமே அவங்க என்ஜின் தான்.
அதேதான். AMCA ஜெயிக்கணும்னா ஒரு நம்பகமான சக்தி வாய்ந்த உள்நாட்டு என்ஜின் கட்டாயம் வேணும். இல்ல நம்ம வெளிநாட்டு என்ஜினை நம்பி இருந்தோம்னா அப்புறம் உற்பத்தி வேகம், எத்தனை விமானம் செய்ய முடியும், தற்சார்பு எல்லாமே கேள்விக்குறியாயிடும். சொல்லப்போனா விமானத்தை டிசைன் பண்றதை விட இந்த என்ஜின் சிக்கலை தீர்க்கிறது தான் இந்தியாவுக்கு உண்மையான சவால். நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் இது.
இந்த AMCA திட்டத்துக்கு இப்போ ஒரு 15,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதுல தனியார் பங்களிப்பு, ஏன் லாக்ஹீட் மார்டின், போயிங் மாதிரி வெளிநாட்டு கம்பெனிகளோட உதவியும் இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா உலகம் ஆறாம் தலைமுறைக்கு போயிட்டு இருக்கும்போது நாம அதுக்கும் இப்பவே பிளான் பண்ண வேண்டாமா?
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியம். சீனா, ஜப்பான், அமெரிக்கா, ஐரோப்பா எல்லாரும் ஆறாம் தலைமுறை வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. நாம பின்தங்கிடக்கூடாது. இதுல ஜப்பானோட கூட்டு சேரலாம், ரஷ்யா, அமெரிக்கா, பிரான்ஸ், டசால்ட் கிட்ட பேசலாம். நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ அதுலயும் சீக்கிரம் முதலீடு செய்யணுங்கிறீங்க.
F-35, Su-57 வாங்குறத தள்ளி வச்சுட்டு AMCA மற்றும் ஆறாம் தலைமுறை திட்டங்கள்ல கவனம் செலுத்துறது கொஞ்சம் துணிச்சலான முடிவுதான். ஆனா நீண்ட கால நோக்குல பார்த்தா இது சரியான முடிவா இருக்கலாம்.
ஆக வெளிநாட்டு இறக்குமதியை குறைச்சு AMCA மூலமா தற்சார்பு அடைய இந்தியா முயற்சிக்குது. சமீபத்திய நிகழ்வுகளும் இந்த முடிவுக்கு ஒரு காரணமா இருக்கலாம்.
ஆனா மறுபடியும் சொல்றேன், இந்த பெரிய லட்சியத்தோட வெற்றி அந்த என்ஜின் தொழில்நுட்ப சவாலை நாம எப்படி ஜெயிக்கிறோங்கிறதுல தான் இருக்கு. தனியார் வெளிநாட்டு உதவி எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த உள்நாட்டு தொழில்நுட்ப சவால்கள், தனியார்மயமாக்கலோட சிக்கல்கள் எல்லாத்தையும் தாண்டி இந்த AMCA அடுத்த தலைமுறை திட்டங்கள் மூலமா இந்தியா உண்மையிலே உலக அளவுல ஒரு பெரிய சக்தியா மாறுமா, இல்ல இது வெறும் கனவாவே இருக்குமா? இதை நீங்க தொடர்ந்து கவனிப்பீங்கன்னு நம்புறோம்.